Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருந்த தமிழ் புத்தாண்டுக்கு வந்து ஆஃபர் வந்து இருக்கான்றது வந்து கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் நம்ம லேட்டாக வீடியோ கொடுக்குறோம். இனிமேலுக்கு வந்து ஆஃபர் வந்து எதிர்பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு ஒன் டே மட்டுமா இந்த ப்ரைஸ் அப்படின்றது வந்து மென்ஷன் கிடையாது. இந்த இயர்ஸ் ஃபுல்லாகவே சேம் ஆஃபர் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து எந்தெந்த பிளான்ட்டுக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா fourteen inch pot first first வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்டுக்கு வந்து ப்ரைஸ் வந்து லெஸ் பண்ணியிருக்கோம். ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில கலெக்ஷன் மட்டும்தான் சேம் ரேட். அது கிரிகான் தாமஸு, டெடி பியரு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே சேம் ரேட்டாக தான் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா கிரிகான் தாமஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஃபோர்டீன் இன்ச் பாட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். டெடி பியர் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இந்த ப்ரைஸ் தான் வந்து இருக்கும். மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து ப்ரைஸ் இருக்காது. ஒரு சில கலெக்ஷன் ரொம்ப ரேரான வெரைட்டி எல்லாமே செவன் ஹண்ட்ரட் கொடுத்தது எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி, ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ப்ரைஸ்க்குள்ளே தான் வரும். உங்களுக்கு வந்து டேவிட் ஆஸ்டின் வெரைட்டிஸ் வேணும்னாலையும் அப்டேட் பண்ணலாம். நாங்கள் நெக்ஸ்ட்டு ஜூன் மந்தில் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே வந்திருக்கு, ஃபோர்டீன் இன்ச்சா எயிட் இன்ச்சா அப்படின்றத நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். இப்போ ஒரு சில கலெக்ஷன் வந்து சேல்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து கொடுத்துருக்கோம். சின்ன பேக்கில் வராது, எல்லாமே பெருசாகவே கொடுப்போம். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா பிளான்ட் எல்லாமே வந்து சின்னதாக வந்து கொடுத்தா உங்களால் வந்து சீக்கிரமாக வந்து க்ரோத் பண்ண முடியாதுன்றது நாங்கள் வந்து பெரிய பிளான்ட்டை நல்லா ஃபோர்டீன் இன்ச்சில் க்ரோத் பண்ணி வந்து கொடுத்துருவோம். உங்களுக்கு நீடு இருந்தால் கண்டிப்பாக பார்த்து வந்து செக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லாத இதுக்கு மேலேயும் வந்து வரப்போகுது. எல்லாமே ரீஸ்டாக் கொண்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஐபிஸ்கஸ் ஐபிஸ்கஸ் வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த இந்த வெரை கலர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து டுவெண்ட்டி கலர்ஸ் வந்து இருக்குது. ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு மட்டும்தான் இருக்குது. டபுள் பெட்டல் வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாக் இல்லை. சிங்கிள் பெட்டல் எல்லாமே பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய். இதுக்கு மேலே வந்து ப்ரைஸ் வந்து கிடையாது. அறுபத்தஞ்சு ரூபாய். இந்த இயர்ஸ் ஃபுல்லாகவே சேம் ரேட்டாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். வித்து கலர்ஸோடு அப்டேட் பண்ணியிருக்கோம். நீடு இருக்கிறவங்க பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். கலர்ஸ் வந்து செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா five K G bag five K G பேக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபாயிலிருந்து நூற்றி பத்து ரூபாய் இந்த ரேட்டுக்குள்ளே வந்து வரப்போகுது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான வெரைட்டி எல்லாமே நூற்றி பத்து நூற்றி இருபது இந்த ப்ரைஸ்க்குள்ளே வரப்போகுது. பிளான்ட்டோட குவாலிட்டி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வாங்கி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு வந்து யாருமே வந்து கொடுத்ததில்லைன்னு நிறைய பேர் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நம்ம ரிவ்யூ அப்டேட் பண்ணலை. பட் ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு வந்து பிளான்ட் எல்லாருமே வாங்கியிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிமேலுக்கு வந்து இன்னும் ரீசனபிள் ரேட்டாக வந்து வரப்போகுது. செவன்ட்டிலேருந்து ஒன் டென் இந்த ப்ரைஸ்க்குள்ளே வந்து வரப்போகுது. இந்த ஆஃபர் வந்து இந்த இயர்ஸ் ஃபுல்லாகவே வந்து இருக்க போது பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டி மார்க்கெட் அப்படின்றது வந்து மெத்தடில் வந்து நம்ம போக போகிறோம். உங்களுக்கு நீடு இருக்கிற பிளான்ட்டை ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட கேட்லாக் வந்து செக் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட் வந்து கொடுப்போம்.